ஹாய் ஹலோ மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். Welcome back to TUG. நான் உங்கள் ஐஸ் கார்த்திக். அண்ட் இந்த ஒரு வீடியோவில் ஃபைனலாக நமக்கு தீபாவளி ஈவெண்ட் வந்தாச்சு மக்களே. நிறைய ஃபைல்ஸு, நிறைய ஈவெண்ட்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தீபாவளி ஈவெண்ட்டை பேஸ் பண்ணி இப்போ கேம் ஃபைலில் வந்து ஆட் பண்ணிகிட்டே இருக்கானுங்க. நிறைய ஈவெண்ட்ஸோட கிளிப்ஸ்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ லீக் ஆகி ட்ரெண்டிங்காக வந்து போயிட்டு இருக்குது மக்களே. ஸோ அதெல்லாம் என்னென்ன கிளிப்ஸ், என்னென்ன ஈவெண்ட்ஸுன்றதை பார்த்துட்டு முக்கியமாக அந்த ஃப்ரீ மேஜிக் கியூப் நம்ம வந்து கிளைம் பண்ணுவோம் இல்லையா, அதுக்கான ஈவெண்ட் எப்படி இருக்கும் அப்படின்றது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து லீக் ஆகிருக்குது மக்களே. இது எல்லாத்த பற்றியுமே நம்ம டீட்டெயிலாக அந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம்.
லே
அண்ட் இது கூடவே ஜுஜுட்சு கைசன் கொலாபரேஷன் என்ன ஆச்சு, அது என்ன கதை அப்படின்றதையும் பார்த்துட்டு நம்ம கேமுக்குள்ள அடுத்தடுத்து வரப்போகிற ஈவெண்ட்ஸு அப்டேட்ஸ்ன்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாரும் மெயினாக தெரிஞ்சுக்க வேண்டிய நிறைய முக்கியமான அப்டேட்ஸ் பற்றியும் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஸோ ஸ்டார்டிங்லேயே ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுத்துட்டு வாட்ச் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற இந்த மாதிரி எல்லா இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸையுமே நீங்கள் டெய்லி மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஓகே மக்களே, ஃபர்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா M1887க்கான அந்த புது ஸ்கின் இருக்குது இல்லையா, ட்ரபுள் நைட் ஈவெண்ட்டை பேஸ் பண்ணி வரும்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம்.
முடியும்.
ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்துருச்சுங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்க அந்த MP5 கூட வந்துடுச்சு. பட் இந்த M1887 skin மட்டும் வரலங்க.
பட்
இதுக்கு ஓரளவுக்கு டீசெண்டாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா டபுள் மூவ்மெண்ட் ஸ்பீடும் சிங்கிள் ஆர்மர் பெனிட்ரேஷன் பவரும் கொடுத்துருப்பானுங்க. ஓரளவுக்கு டீசெண்டான கன் ஸ்கின் தான். நம்ம இந்தியன் சர்வரில் எப்பயுமே இந்த M1887லாம் எல்லாருமே யூஸ் பண்ணுற கன்னு அப்படின்றதுனால கொஞ்சம் வெயிட் பண்ணி கொஞ்சம் மாஸ்டர் பிளான் பண்ணி தான் வந்து விடுவானுங்கன்றதை தெரிஞ்சுக்கோங்க.
இது
வில்சி எப்படி விட போகிறாங்கன்றதை கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம்.
அண்ட்
இது கூடவே ரீசெண்டாக அந்த கோல்டன் ஷேட் பண்டில் பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இல்லையா, ஒரே டேட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 to 4 சர்வருக்கு இந்த ஈவெண்ட் வந்துருக்குது மக்களே, சேம் டேட்டில். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த மாதிரி ஸ்பெஷல் லக்கி ராயலில் வந்து விட்டுருக்குறானுங்க. இதில் அந்த கோல்டன் ஷேடு பண்டில் அதை பேஸ் பண்ணி வந்து அந்த எல்லா பண்டில்ஸுமே சேர்ந்த மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் லக்கி ராயல் ஈவெண்ட்டில் விட்டுருக்கானுங்க. இது பார்க்குறப்போ இன்குபேட்டர் ஞாபகம் வரும் நமக்கு. ஏன்னா அந்த டைமில் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே அப்படியே செட் செட்டாக வரும். இப்போ நமக்கு இன்குபேட்டர் இல்லை அப்படின்றதுனால வந்துட்டு பார்த்தீங்கன்னா lucky royale is the only option, only event. ஓகேங்களா, இதை தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி எல்லா சர்வர்லையும் விட்டுருக்கானுங்க. இதில் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். இதுக்கு முன்னாடி இன்குபேட்டர்லாம் இருக்கப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த கீழே இருக்கிற பண்டில்லாம் ஒரு ஸ்டோன் கொடுத்து வாங்குவோம் இல்லையா, அதெல்லாம் மொக்கையாக இருக்கும், மற்றதெல்லாம் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். பட் இந்த கோல்டன் ஷேட் ஐட்டம்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து பக்கவாக வேறு லெவலில் வந்து கிரியேட் பண்ணியிருப்பானுங்க. எனிவேஸ், இப்போ ரீசெண்ட் டைமில் நிறைய சொல்லிக்குது வருது அப்படின்றதுனால நம்ம சர்வரோட பிரைம் ஸ்டோர் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே மேபி இந்த ஒரு பண்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க மக்கள்.
ஸோ லே
மற்றபடி நார்மல் பிளேயர்ஸ்க்கு இந்த அப்டேட்டில் இது வரத்துக்கு வாய்ப்பு கிடையாதுங்க. மேபி அடுத்த அப்டேட்டில் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஏன்னா இந்த அப்டேட்டில் வரத்துக்கு அவ்வளோ ஈவெண்ட் ஏற்கனவே பெண்டிங் இருக்குது அப்படின்றதுனால இதெல்லாம் கொண்டு வந்து திணிக்க மாட்டானுங்க. பிரைம் ஸ்டோரில் கண்டிப்பாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா மேபி எதிர்பார்க்கலான்றதை தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, இந்த ஈவெண்ட்லாம் ஒரு சைடு இருக்கட்டும்.
ஓகே
இன்னொரு சைடில் அந்த பன்னி ஈவெண்ட் என்ன கதை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம், அக்டோபர் ஃபஸ்ட் வீக்கில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னாடியே கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. அதை பேஸ் பண்ணி ஒரு எமோட்டும் வரணும் இல்லையா. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த டோரிமான் எமோட்டு, இந்த எமோட் ஆக்சுவலாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா தனி ஈவெண்ட் மூலயமா ஆஸ் யூஷுவல் நமக்கு ஃபேடட் வீல் ஈவெண்ட் மூலயமா வரதுக்கு தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 90% வாய்ப்பு இருக்குன்றதை தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே மற்ற சர்வர்ஸில் இந்த பன்னி ஈவெண்ட் வந்துருச்சு மக்களே.
ஏ
அங்கெல்லாம் இந்த ஈவெண்ட்டில் தான் அந்த ஒரு எமோட் விட்டுருக்கானுங்க. அதனால கண்டிப்பாக நமக்கும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபேடட் வீல் ஈவெண்ட்டில் வரதுக்கு தான் 90% வாய்ப்பு இருக்குன்றதை தெரிஞ்சுக்கோங்க. இந்த எமோட் யாரும் பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ணுறது இல்லை.
அந்த ஒரு பன்னி பண்டிலுக்காக தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாரும் வெயிட்டிங் நோட் பண்ணிக்கோங்க.
நல்லா
சல்லி பிசாக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா பிரயோஜனம் கிடையாது மக்களே. இது டோட்டலாக வேஸ்ட். நீங்கள் வாங்கினாலும் 1 வீக் தான் அந்த ஹைப் இருக்கும். நான் வழக்கமாக சொல்கிறது தான், அந்த 1 வீக்கை தாண்டினீங்க அப்படின்னா அந்த ஹைப்லாம் சுத்தமாக போயிடும். அதனால் அந்த பண்டில் வாங்கணுமான்றதை நீங்களே யோசிச்சுக்கோங்க. தயவு செஞ்சு ரொம்பலாம் ஹைப் ஆகி ஓ இந்த பண்டிலா, ஓ பன்னி பண்டிலா அந்த மாதிரிலாம் வந்து ரியாக்ட் பண்ணுற அளவுக்கு பெருசாக எந்த விஷயமும் கிடையாது. ஃப்ரீ பண்டில் போட்டு ப்ளே பண்ணாலும் எந்த பண்டில் போட்டு ப்ளே பண்ணாலும் கன்று சுட்டா சாவ தான் போகிறோம், நம்ம சுட்டா அவன் சாவ தான் போகிறோம். அவ்வளோதான் கேம் கான்செப்ட்ன்றதை மறக்காதீங்க, ஓகேவா? OB 51 அப்டேட்டில் நிறைய விஷயங்கள் எதிர்பார்க்கப்பட்டுச்சு மக்களே. அதில் ஒன் ஆஃப் the முக்கியமான ஈவெண்ட்டாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜுஜுட்சு கைசன் கொலாபரேஷன் வந்து இருந்துச்சு. ஃப்ரீ ஃபயரோட மற்ற சர்வர்ஸோட போஸ்ட்டு ஸ்டோரிஸை பேஸ் பண்ணி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஹிண்ட்டாக கொடுத்துருந்தானுங்க, இது வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இதோட நெக்ஸ்ட் சீசன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜானுவரி 2026 வந்து வருது அப்படின்றதுனால நருட்டோ சாப்டர் 1 வந்துச்சு பார்த்தீங்கன்னா நமக்கு ஜனவரி மாதம். ஸோ அதே மாதிரியே நருட்டோ ஈவெண்ட் எப்படி வந்துச்சோ அதே மாதிரியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த வருஷமும் ஒரு புது அனிமியை வச்சு ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணப்பட்டுச்சு மக்களே, ஓகேங்களா? இந்த ஈவெண்ட்டை பேஸ் பண்ணி வரக்கூடிய ஐட்டம்ஸ்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே லீக் ஆயிருந்துச்சு.
இல்ல
இதோட பேர்லாம் சத்தியமாக எனக்கு தெரியல. பாண்டா பண்டில் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு, இது ஒன்று. அப்புறம் இந்த ஃபீமேல் பண்டில் பார்த்தீங்க இல்லையா, அது ஒன்று. இது கூடவே முக்கியமாக அந்த கோஜோவோ சம்திங் இருப்பாங்க போல இதில் அவங்க ஏதோ இப்போ பார்க்குறீங்க இல்லையா, இவங்கெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வருவாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறைய கிளிப்ஸ் எல்லாம் வந்து லீக் ஆயிருந்துச்சு. லுக் சேஞ்சர் எமோட்டு, அனிமேஷன் எமோட்டுன்னு சொல்லிட்டு நருட்டோ ஈவெண்ட் எந்த அளவுக்கு போச்சோ அதுக்கு ஈக்குவலாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஈவெண்ட்டும் கொண்டு வருவாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்டேஷன்லாம் வந்து இருந்துச்சு. பட் இங்கே ஒரு ட்விஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்க வச்சுக்கோங்களேன், OB 51 update வந்து நமக்கு தீபாவளி வரத்துக்கு முன்னாடியே பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா போயிட்டு இருந்துச்சு மக்களே. பட் இப்போ கரண்ட்டாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா டேட்டை தள்ளி வச்சு தீபாவளி ஈவெண்ட் முடிஞ்சு அக்டோபர் 28 29 தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா OB 51 update வந்து பண்ண போகிறாங்க அப்படின்றதுனால ஜானுவரி மாதம் அதுக்கப்புறம் ரொம்ப தூரத்துக்கு அப்புறம் இருக்குது, ஓகேங்களா? ஸோ அதனால இந்த அக்டோபர் எண்டில் அப்டேட் பண்ணதுக்கப்புறமா நவம்பர் டிசம்பர்னு சொல்லிட்டு சாலிடாக 2 மாதம் ஃபுல்லாக இருக்குது. அதுக்கப்புறம் ஜானுவரி பாதியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு அடுத்த அப்டேட் வந்துட்டு, அதாவது OB 52 update வந்து அதோட ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜுஜுட்சு கைசன் கொலாபரேஷன் வந்து வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கோங்க. அந்த அப்டேட் ஸ்டார்டிங் டைமில் அந்த மூவி ரிலீஸ் ஆகிற டைமும் நமக்கு அப்டேட் பண்ணுற டைமும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க மக்களே, ஓகேங்களா? ஸோ அதனால் ஜனவரி மாதம் ஆஸ் பர் பிளான் படி நம்ம கெஸ் பண்ண மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜுஜுட்சு கைசன் கொலாபரேஷன் கேம்குள்ளே வரும். பட் இது OB 51க்கு பதிலாக 52ல் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வரும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க மக்களே, ஓகேவா? ஓகே, அப்போ அடுத்த அப்டேட்டோட முக்கியமான கொலாபரேஷன்ஸாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த ஒரு ஃப்ளேம் அரேனா ஈவெண்ட்டு, அதுக்கப்புறமா அந்த இதில் அது பேர் மறந்து டிகிமான் கொலாபரேஷன். அது ஆக்சுவலாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அனிமின்னு நினைக்கிறேன் இதுவுமே. ஸோ இது இந்த கொலாபரேஷன் தான் முக்கியமான கொலாபரேஷனாக இருக்குன்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது தவிர்த்து ஃபைனலாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா வின்டர்லேண்டு கிறிஸ்மஸ் அதை பேஸ் பண்ணி வந்துட்டு பார்த்தீங்கன்னா வின்டர் ஈவெண்ட் வரும். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க இல்லையா, ஒரு பண்டில் மாதிரி தெரியுது. இது ஆக்சுவலாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் புதுசாக வரக்கூடிய ஒரு ஈவோ பண்டில் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க மக்களே, ஓகேவா? ஸோ அடுத்த அப்டேட்டை பொறுத்த வரைக்கும் இந்த 3 முக்கியமான கொலாபரேஷன்ஸை வச்சு அப்படியே கவர் பண்ணிடுவாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க.
இதெல்லாம்
இதெல்லாம் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயரோட அப்கமிங் பிளான்ஸ் ஆஃப் ஈவெண்ட்ஸ் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. நேற்றுக்கு நைட்டு தான் வந்து ஃப்ரீ ஃபயர் கிட்ட ஃபோனில் பேசினேன், இதெல்லாம் சொன்னாங்க நம்மக்கிட்ட. ஸோ அதனால தான் அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணேன். ஓகே, இப்போ நம்ம வந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக மெயின் மேட்ருக்குள்ளே போயிடுவோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் லைக் பண்ணாமல் பார்த்து ஒரு லைக் மட்டும் கொடுத்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. அப்போ தான் அடுத்தடுத்து போகிற இந்த மாதிரி எல்லா இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். தீபாவளி ஈவெண்ட்டோட பிஎன்ஜிசி இமேஜஸ் கிளிப்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ஒவ்வொன்றா கேம் ஃபைலில் வந்து ஆட் பண்ணியிருக்கானுங்க மக்களே. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க இல்லையா, இது ரீசெண்டாக ஆட் பண்ண பிக்சரு. அதில் அந்த பொண்ணு பண்டில் இருக்குது பார்த்தீங்களா, அது நமக்கு வந்து ஃப்ரீயாக கொடுப்பானுங்க. அந்த மேல் பண்டில் பொறுத்த வரைக்கும் நமக்கு வழக்கமாக வர மாதிரி ஒன்று ரிங்கி ஈவெண்ட்லேயோ இல்லை ஏதாச்சும் தனியாக ஸ்பெஷல் ஈவெண்ட்லேயோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா டைமண்ட் புடுங்குற ஈவெண்ட்டில் வந்து வரும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இந்த வருஷம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி தீபாவளி ஈவெண்ட்டை பேஸ் பண்ணி வந்துச்சு பார்த்தீங்களா, அந்த பண்டில்ஸ்லாம் திருப்பி ரிட்டர்ன் பேக்கில் வரும் அப்படின்ற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது. இதை தவிர்த்து ஸ்பெஷல் ஈவெண்ட்டாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா Diwali wish event, Diwali carnival event, இது ரெண்டுலாச்சும் ஒரு ஈவெண்ட் வரும். இப்போதைக்கு தீபாவளி விஷ் ஈவெண்ட் நம்ம ஏற்கனவே பார்த்துருந்தோம், கேம் ஃபைல் ஆட் பண்ணியிருக்கிறதா இல்லையா. ஸோ அந்த ஒரு ஈவெண்ட் லிஸ்ட்டில் வச்சுக்கோங்க. இது கூடவே வந்துட்டு பார்த்தீங்கன்னா special lucky royale event. So அந்த லக்கி ராயல் ஈவெண்ட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பண்டில்ஸ் வந்து லிஸ்ட்டில் இருக்குது மக்களே. இங்கே பார்க்குறீங்க இல்லையா, இதுக்கு முன்னாடி இந்த இன்குபேட்டரில் வந்த பண்டில்ஸு, இதுக்கு முன்னாடி அந்த எப்படி சொல்கிறது ஸ்பெஷல் ரேர் ஈவெண்ட்டில் அந்த வெப் ஈவெண்ட்டில் வந்த பண்டில்ஸ்னு சொல்லிட்டு நிறைய ஐட்டம்ஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதில் விட்டுருக்கானுங்க. இது பார்க்குறதுக்கு அந்த விஷ் ஈவெண்ட் பார்ட் 2 மாதிரி இருக்குதுங்க. ஸோ மேபி அந்த ஈவெண்ட் வந்துச்சுன்னா இது வரதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கம்மி. மேபி அதில் ஏதாச்சும் ஒரு ஸ்பெஷல் ஈவெண்ட் எதுவுமே வரல அப்படின்னா இந்த ஈவெண்ட் மூலயமா இந்த ஒரு பண்டில்ஸ் தான் திருப்பி கொண்டு வருவானுங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இது ரெண்டில் ஒரு ஈவெண்ட் வந்து கன்ஃபார்மாக நமக்கு இந்த தீபாவளி ஈவெண்ட்டை பேஸ் பண்ணி கொண்டு வருவாங்க கேமுக்குள்ள. நீங்கள் பாருங்க, இதில் நீங்கள் பார்க்குற இந்த எல்லாமே எல்லா பண்டில்ஸுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்குபேட்டர் பண்டில்ஸ் தான். இதை பார்க்குறப்போ உங்களுக்கு பழைய மெமரிஸ்லாம் ஞாபகம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஓகே, அந்த ஒயிட் கொண்டையை விட்டுருங்க, அதை தவிர்த்து இது எல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்குபேட்டரில் வந்த பண்டில்ஸ் தான் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க மக்களே. இதெல்லாம் வந்துட்டுனா செம்மையாக இருக்கும். ரிட்டன் பேக்கில் வரதே இல்லை இப்போலாம் இன்குபேட்டர் பண்டில்ஸ் எல்லாம் இருந்ததே ஒரு மாதிரி அடையாளம் இல்லாத மாதிரி போயிடுச்சு. பாப்போம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் ஃபைனலாக முக்கியமாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த மேஜிக் கியூப்க்கான ஈவெண்ட்டு. மேஜிக் கியூப் நமக்கு யூஸ்வலாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா தீபாவளி அன்னைக்கு லாகின் ரிவார்டு மூலியமாவோ இல்லை தீபாவளி அன்னைக்கு ஒரு 5 மேட்ச் கிளாஷ் ஸ்குவாட் ப்ளே பண்ணும், இல்லை ஒரு 2 ஹவர்ஸ் கேம் ப்ளே பண்ணும், அந்த மாதிரி குட்டி மிஷின் வச்சு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக கொடுப்பானுங்க. அப்படி இல்லைன்னா இந்த வருஷம் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த மாதிரி தீபாவளி டோக்கன்ஸை கலெக்ட் பண்ணி அது மூலயமா நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி கெஸ் பண்ணப்படுது. ஓகே, இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து கிளைம் பண்ணுற மாதிரி இருக்கும்ன்றதை தெரிஞ்சுக்கோங்க.
ஓகேவா?
நெக்ஸ்ட் ஃபுல் மேஜிக் கியூப் நமக்கு இந்த தீபாவளி ஈவெண்ட்டை பேஸ் பண்ணி ஃப்ரீயாக கொடுப்பாங்க மக்களே. இதில் டவுட்டே வேண்டாம், 100க்கு 200% வந்துட்டு பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் தான் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, இப்போ வந்து உங்களோட ஃபேவரட்டான கமெண்ட் செக்ஷனுக்குள்ளே போயிடுவோம். இன்னைக்கான ஃபர்ஸ்ட் கமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவர் தான் கமெண்ட் பண்ணியிருந்தாரு. யார் ஒரு அறிவு அப்படின்ற ஒரு கமெண்ட் பண்ணியிருக்காரு. ப்ரோ சன் டிவியில் உங்கள் வீடியோ பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. சன் டிவியில் இல்லை, பொதிகை டிவியில் பார்க்கலாம். நேற்றுக்கு வீடியோவில் ஒருத்தர் வந்து நம்ம வீடியோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா டிவியில் பார்க்குறத கமெண்ட் பண்ணியிருந்தாரு. நானும் அதை பார்த்து ரிப்ளை பண்ணியிருந்தேன். அதுக்கு சொல்கிறாருன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக நீங்கள் டிவியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா யூடியூப் கனெக்ட் பண்ணி பார்க்கலாம் இல்லையா, அதை சொன்னார் அவர். மற்றபடி நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா சன் டிவிலையோ இல்லை பொதிகை டிவிலலாம் வராதுங்க. ஓகேவா, தயவு செஞ்சு ஆள.
ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சத்யா அப்படின்றவங்க கேட்டிருக்கிறாங்க, ப்ரோ நீங்கள் எந்த ஊர் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து திருச்சிப்பா, ஓகேவா? ஸோ திருச்சி தான் நம்ம ஊர். ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா விடிஜி தனுஷ் கேட்டிருக்கிறாரு, ப்ரோ நெக்ஸ்ட் மந்த் பூயா பாஸ் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் உங்களுக்கு ஏற்கனவே காமிச்சிட்டு அதெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த வீடியோ பார்க்கலாம், இப்போ செக் பண்ணி பாருங்கள், நம்ம சேனல்லே அவைலபிளாக இருக்கும். அப்படி இல்லைனா வெயிட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு நாளைக்கு இல்லை நாளைக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அக்டோபர் மந்த் பூயா பாஸ் பற்றி காட்டுறேன். ஓகே, நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அஃபன் அப்படின்ற ஒரு காமெண்ட் பண்ணிக்கிறாரு, bro T-shirt super quality bro, sorry வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ண முடியலை அப்படின்னு சொல்லிட்டு. It's okay bro, பரவாயில்ல. அந்த தயவு செஞ்சு டிஷர்ட் வாங்கினவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் முடிஞ்ச அவங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அதை வந்து நான் அதை வச்சு தான் மற்றவங்க வந்து முடிவு பண்ணுவாங்க, ஓகே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் மற்றவங்களுக்கு தெரியும். ஓகே, அதனால் டிஷர்ட் வாங்கினவங்க முடிஞ்சால் உங்க ஒரு வீடியோவாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா மேக் பண்ணி சென்ட் பண்ணிங்கன்னா நம்ம சேனல்லையோ இல்லை நம்ம வெப்சைட்லேயோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதை அப்லோட் பண்ணலாம்.
ஓகேவா?
ஸோ நம்ம டீம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட கேட்பாங்க, ஸோ வாட்ஸ்அப் மூலயமா கேட்பாங்க. ஸோ முடிஞ்சால் சென்ட் பண்ணி வைங்கப்பா, ஓகேவா? அண்ட் நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தீபாவளி வருது இல்லையா, தீபாவளிக்காக வேறு லெவலில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணிருக்கோம் மக்களே. உங்களுக்காக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஷர்ட் இல்லை, குர்தா ஷர்ட், ஓகேங்களா? ஸோ எப்போ பார்த்தாலும் நம்ம வந்து ஷர்ட் தான் எடுத்துகிட்டு இருப்போம் கரெக்டாக. அதனால் இந்த வாட்டி தீபாவளிக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா குர்தா ஷர்ட் நீங்கள் வந்து எடுக்க போகிறீங்க, ஓகேங்களா? நம்ம அதை தான் வந்து ட்ராப் பண்ண போகிறோம். ஸோ குர்தா ஷர்ட்காக வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த எப்படி சொல்கிறது, டெல்லி வரைக்கும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்கோம் மக்களே. ஏன்னா குர்தாக்கான ஃபேப்ரிக்கு பெஸ்ட்டாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா அங்கே தான் கிடைக்கும், டெல்லி ஹைதராபாத் சைடில். ஸோ அதுக்காக செம்மையாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா R&D பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ உங்களுக்காக வேறு லெவலில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராடக்ட் வந்துட்டு இருக்குது, குர்தா ஷர்ட்டு. அது கூட வந்துட்டு பார்த்தீங்கன்னா கார்கோ பேண்ட்ஸும் நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ண போகிறோம் தீபாவளிக்காக. ஸோ தீபாவளி ட்ரெஸ் அவசரப்பட்டு எடுத்துடாதீங்க மக்களே, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். செம்மையாக ட்ரெஸ் பண்ணி செம்ம ஃபேப்ரிக்கில் செம்ம குவாலிட்டியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வேறு லெவல் குர்தா ஷர்ட் உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கப்பா, ஓகேவா? ஸோ எனிவேஸ் மக்கள், இதெல்லாம் தான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். மற்ற எல்லாத்தையும் நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோஸில் பார்த்துக்கலாம், ஓகேவா? ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. அப்போ தான் அடுத்தடுத்து போகிற அந்த மாதிரி எல்லா இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸையுமே நீங்கள் டெய்லி மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். மெயினாக அந்த வீடியோ உங்கள் எல்லா ஃப்ரீ ஃபயர் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் நம்ம இன்னைக்கு பார்த்த எல்லா முக்கியமான அப்டேட்ஸ் பற்றியும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் தெரிஞ்சுக்குவாங்க. ஸோ இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் நாளைக்கு உங்க வந்து நான் மீட் பண்ணுறேன். So thank you for வாட்சிங். Love you all, bye, take care, have a nice day.